பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருந்திருப்பவர் பொருளாதார நிபுணர் திரு சி ஏ SUBRAMANIYAN அவர்கள். நான் வணக்கம்ண்ணா.
வணக்கம் கார்த்திக், வணக்கம்.
தீபாவளி பரிசு தரதா வந்து தனது சுதந்திர உரையில வந்து பாரத பிரதமர் அவர்கள் சொல்லியிருந்தாரு. பட் இப்ப பார்த்தா ஆயுத பூஜை பூஜா ஹாலிடேஸ் பரிசா வந்து இப்ப கொடுத்துட்டாங்க இந்த ஜிஎஸ்டியோட வரி குறைப்பை. இந்த ஜிஎஸ்டியோட வரி குறைப்பு அதுவும் குறிப்பா இப்ப தொடர்ந்து ஃபுல்லா ஃபங்க்ஷன் ஃபெஸ்டிவல் சீசனு, இது எவ்வளவு பெரிய உபகரணமா மக்களுக்கு இருக்கும், இது யாருக்கு பலன் அளிக்கும்?
இல்லை, சந்தேகத்துக்கு இடமில்லாம பார்த்தீங்கன்னா அனைத்து மக்களுக்கும், குறிப்பாக பார்க்கணும் அப்படின்னா கீழ்த்தட்டு மக்கள் மற்றும் நடுத்தர குடும்பத்தினருக்கு குடும்பத்தினருக்கு வந்து கண்டிப்பாக இது வந்து ஒரு விசேஷ கால போனஸ்ன்னு சொல்லலாம். அதாவது தீபாவளிக்கு போனஸ் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவரோட சுதந்திர தின உரையில சொன்னார் இல்லையா? இப்போ வந்து செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு இந்த ஜிஎஸ்டி ரேட்ஸ் வந்து புது ரேட்ஸ் வந்து அமல்படுத்தப்படும். அது செப்டம்பர் இருபத்தி ரெண்டு என்பது பார்த்தீங்கன்னா நவராத்திரியோட ஆரம்ப நாள். ஸோ அப்படின்னு இருக்கும்போது பண்டிகை காலங்களில் பொதுமக்கள் நல்ல ஒரு குதூகூலமாக சந்தோஷமாக பண்டிகையை வந்து கொண்டாட வேண்டும். அண்ட் அஃப்கோர்ஸ் தீபாவளி வருது. ஏன்னா தீபாவளிக்கு நீங்கள் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது நாளுக்கு முன்னாடி எல்லாரும் வந்து பொருட்களை வாங்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அப்படி வாங்கும்போது நமக்கு தெரியும், ஆடி தள்ளுபடி மாதிரி தீபாவளி தள்ளுபடி டிஸ்கவுண்ட்லாம் நிறைய போடுவாங்க. எஸ்பெஷலி இந்த ஒயிட் கூட்ஸ்க்கு, இந்த ஃப்ரிட்ஜாக இருக்கட்டும், வாஷிங் மிஷின், அந்த மாதிரியான பொருட்கள். இல்லை பசங்க வந்து டூ வீலர் வாங்குவாங்க, த்ரீ வீலர் வாங்குவாங்க, ஃபோர் வீலர் வாங்குவாங்க. ஸோ இந்த மாதிரியான, ஏன்னா அடுத்த லெவலுக்கு, அதாவது இப்போது ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன்லேருந்து செகண்ட் ஜென்ரேஷனில் இருக்கிற அந்த பசங்க வந்து வேலைக்கு போய் சம்பாதிச்சு இது பண்ணும்போது அவர்கள் அடுத்த ஒரு தேவையான பொருட்களை வாங்கும்போது அதில் வந்து வரி குறைப்பு கிட்டத்தட்ட ஒரு பத்து சதவீதம் வரி குறைஞ்சதுனால ஒரு பெரிய சேவிங்ஸாக இருக்கும். ஏன்னா நீங்கள் அந்த சேவிங்ஸை வந்து நீங்கள் வந்து ஒரு இப்போ அன்றாட தேவைகளில் இருக்க போகிற சேவிங்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு மூவாயிரம் ரூபாய் கிட்ட வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. மூவாயிரத்துலேருந்து நாலாயிரம் ரூபாய் நம்ம அன்றாட பொருட்களில் நமக்கு வந்து ஜிஎஸ்டி வரி குறைப்புனால சேமிப்பு ஏற்படும். அந்த நாலாயிரம் ரூபாய் நீங்கள் ஒரு இஎம்ஐயாக கட்டி, இல்லை ஒரு கூட ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபாய் போட்டு ஒரு இஎம்ஐயாக போட்டு ஒரு பைக் வாங்கலாம், ஒரு டூ வீலர் வந்து வாங்குறோம் வச்சுக்கோங்க. இல்லை கொஞ்சம் மேலே இருக்கிறாங்கன்னா அவங்க ஃபோர் வீலர் வாங்குவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பண்டிகை காலங்களில் ஒரு கொண்டாட்டத்துக்குரிய ஒரு மிகப்பெரிய ஒரு சட்ட சீர்திருத்தம் வந்து இதை வந்து அப்படிதான் வந்து அனைத்து மக்களும் இன்னைக்கு பார்க்குறாங்க, இன்க்ளூடிங் தி ஆப்போசிஷன்ஸ், எதிர்கட்சிகள் கூட அப்படிதான் பார்க்குறாங்க. சில கருத்துக்கள் முரண்பாடாக வைக்கிறாங்க, அது வேற விஷயம், அப்புறமா பேசுவோம். ஆனால் குறிப்பாக அனைவராலும் வரவேற்கப்பட்ட ஒரு சட்ட சீர்திருத்தம் பார்த்தீங்கன்னா அது ஜிஎஸ்டி தான்.
இப்ப குறிப்பா இந்த காலகட்டம் அப்படிங்கறது நம்ம பார்த்திருக்கோம், ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாம நம்ம மேல வந்து ஒரு பக்கம் வந்து டேரிஃப் இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க அமெரிக்கா இவங்க, ஒரு பக்கம் இன்னும் ரஷ்யா உக்ரைன் போர் போய்கிட்டு இருக்கு. அப்படி உலகமே ஸ்திரத்தன்மையா இல்லாம எக்கனாமிக் டவுனா இருக்கிறப்ப இந்த ஜிஎஸ்டி நீங்க சீர்திருத்தம் அப்படிங்கிறது ஆஹ் எந்த அளவுக்கு ஒரு கான்பிடென்ட்ல இவங்க பண்ணிருக்காங்க, நம்மளோட பொருளாதாரம் ஆஹ் இந்த ரிஃபார்முக்கு வந்து உகந்ததா இருக்கா?
மக்கள் மீது உள்ள நம்பிக்கை. இந்த ரிஃபார்ம்ஸை வந்து நீங்கள் எப்போ கொண்டு வரீங்கன்னா, இந்த ரிஃபார்ம்ஸ் வந்து மக்களுக்கான ரிஃபார்ம்ஸ், சட்ட சீர்திருத்தம், அதை மக்கள் உள்வாங்கி கொண்டு அதன் மூலமாக வருகின்ற பயன்களை பெற்றுக்கொண்டு அந்த பயன்களை வந்து திருப்பி வந்து சமுதாயத்திலேயே இல்லை பொருளாதாரத்திலேயே வந்து அவர்கள் வந்து முதலீடு செய்ய போகிறார்கள், போயிர பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில தான் இந்த சட்ட சீர்திருத்தம் கொண்டு வராங்க. ஏன்னா இப்போ வந்து நான் சொன்ன மாதிரி தான், இப்போ வந்து நீங்கள் வந்து அசாதாரண சூழ்நிலை வந்து உலகத்தில் நிலவின்னு இருக்கு. ஸோ ட்ரம்ப் டேரிஃப் வந்திருக்குது, அதனால வந்து தொழில்கள் வந்து முடக்கப்படுமோ அப்படின்னு ஒரு அச்சம் இருக்குது. அதற்கும் வந்து மாண்புமிகு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதற்குண்டான ஒரு ஸ்கீம்ஸ் கொடுக்கறதுக்கு நாங்கள் வந்து முயற்சி பண்ணி கொண்டிருக்கிறோம். அது எந்தெந்த செக்டார்ஸ் இம்பேக்ட் பண்ண ஆக போகிறது, எந்தெந்த அமெரிக்கா, குறிப்பாக அமெரிக்காவுக்கு வந்து எந்தெந்த நிறுவனங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க, என்னென்ன செக்டார் பண்ணுறாங்க, அவர்களுக்கு உண்டான நிவாரணங்கள் வந்து எப்படி நம்ம வந்து கோவிட் தொற்று காலத்தில் எமர்ஜென்சி கிரெடிட் கேரண்டி ஸ்கீம் கொண்டு வந்தோம் இல்லைங்களா, அதை மாதிரியான ஒரு இது வந்து ஸ்கீம்ஸ் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பாக வந்து நீங்கள் வருத்தப்பட வேண்டாம், அது கண்டிப்பாக கூடிய விரைவில் நடக்கும் சொல்லிட்டு தமிழகத்திற்கு வந்தபோது தான் வந்து அவர்கள் சொன்னாங்க ஒரு நாலஞ்சு நாட்களுக்கு முன்னாடி. ஸோ அதனால அது தனியாக போயிட்டு இருக்கு, அதை ஹேண்டில் பண்ணுறது தனியாக பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து இந்த சீர்திருத்தம் வந்து ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறமாகவே வந்து மத்திய அமைச்சகமும் சரி, இல்லை வந்து பொருளாதாரத்துறை அமைச்சர்கள் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்கெல்லாம், அமைச்சகத்தில் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களாம் உற்று நோக்கி இதில் எதெல்லாம் கொண்டு வர முடியும்னு பார்த்தாங்க. சரி, ஒன்று நீங்கள் ஒரு டேக்ஸை உள்ளே கொண்டு வரீங்கன்னா அந்த டேக்ஸ் வந்து நாட்டில் யாரெல்லாம் பயன்படுத்துகிறார்களோ அந்த பொருட்களை வாங்குகிறார்களோ அவர்களெல்லாம் டேக்ஸ் கட்டினாதான் வந்து அந்த வருமானம் வந்து பெருக ஆரம்பிக்கும். வருமானம் பெருக ஆரம்பிச்சாதான் நீங்கள் வந்து வரியை வந்து குறைக்க முடியும் சதவிகிதத்தில். புரியுதுங்களா? இப்போ வந்து ஒரு நூற்றி நாற்பத்தஞ்சு கோடி மக்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கோடி மக்கள் பத்து கோடி மக்கள் தான் வந்து டேக்ஸ் கட்டுறாங்க அப்படின்னா அவர்களோட வருமானத்தை வைத்துக்கொண்டு நீங்கள் மீதி இருக்கிற நூற்றி முப்பது கோடி மக்களுக்கு வந்து நீங்கள் வந்து அரசாட்சி நடத்த முடியாது, இல்லை நிவாரணங்கள் கொடுக்க முடியாது, மானியங்கள் கொடுக்க முடியாது அப்படிங்களா? அப்படி இருக்கும்போது அந்த அந்த நெட்ஒர்க்கை அந்த நெட்ஒர்க்கை வந்து ப்ராடன் பண்ணணும் அப்படின்னா எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, அனைவரையும் வந்து அந்த நெட்ஒர்க்குள்ளே கொண்டு வந்து அவர்களுக்கு வந்து is of doing பிஸ்னஸ்ல கொண்டு வந்து ஸோ படிவங்களை வந்து நீங்கள் வந்து எந்தெந்த நிறுவனங்கள் ஜிஎஸ்டி பண்ணுறாங்க, அவங்க யார்கிட்ட பொருட்களை வாங்குறாங்க, யாருக்கு விற்கிறாங்க அப்படின்றத வந்து கால்குலேட் பண்ணி இன்டகிரேட் பண்ணி அந்த படிவங்களை வந்து சரிபார்த்ததுக்கு அப்புறம் ஸோ டேக்ஸ் நெட்ஒர்க் ஜாஸ்தியாக ஆரம்பிக்கும். So tax network tax paying people ஜாஸ்தி ஆனதுக்கப்புறம், வரி செலுத்துவோர்கள் எண்ணிக்கை ஜாஸ்தி ஆனதுக்கப்புறம் வரி ஜாஸ்தியாக ஆரம்பிக்கும். அதுதான் பார்த்தீங்கன்னா அந்த ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி ஒரு லட்சம் கோடிகள் ஜிஎஸ்டி கலெக்ஷன் ஆச்சு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ரெண்டு ரெண்டு புள்ளி முப்பத்தஞ்சு லட்சம் கோடிகள் ஜாஸ்தியாச்சு.
ரெண்டு புள்ளி முப்பத்தஞ்சாயிரம் லட்சம் கோடிகள் ஜாஸ்தியாச்சு. ஸோ அப்போ வந்து நீங்கள் வருமானம் வந்து உயர்ந்து கொண்டு வருகிறது. அப்போ வந்து இப்போ டாக்ஸ் ஸ்ட்ரக்சரை ஆப்டிமைஸ் பண்ணுறதுக்கு உண்டான சரியான தருணம் அப்படின்றத முடிவெடுத்து தான் நீங்கள் வந்து இப்போ வந்து ஐந்து அஞ்சு பதினெட்டு சதவீதம் இரண்டு ஸ்ட்ரக்சராக கொண்டு வந்திருக்கிறாங்க. நான்கு வரியிலேருந்து ரெண்டு வரியாக குறைத்திருக்கிறார்கள். ஸோ இதனால என்ன ஆகும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரத்திலேருந்து அறுபதாயிரம் கோடி ரூபாய்கள் வந்து மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் ரெண்டு பேர் ரெண்டு அரசாங்கங்களுக்கும் வருமானம் குறையும். வருமானம் இழப்பு கிடையாது. இது நம்ம ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்கணும். வருமானம் இழப்பு கிடையாது. வருமானம் எப் எப்போ வந்து இழப்பாகும் சொன்னா, யாரோ வந்து வரியே கட்டாம ஏமாத்தி நம்பர் டூ எக்கானமில வந்து இது பண்றாங்க, இல்லை மணி லாண்டரிங் பிஸ்னஸ் மூலமா ஆஹ் அமெரிக்காவுக்கோ பாகிஸ்தானுக்கோ ஆப்கானிஸ்தானுக்கோ பணத்தை கடத்திட்டு போறாங்க, அதெல்லாம் தான் வருமானம் வந்து இழப்பு. இது வருமானம் குறையும். ஸோ மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கத்துக்கு வருமானம் குறைகிறது என்றால் ஆப்வியஸ்லி மக்களுக்கு வருமானம் ஏறப்போகுது, சேவிங்ஸ் ஏறப்போகுது. ஸோ அந்த மக்களுக்கு சேவிங்ஸ் ஏறுது அப்படின்னு சொன்னால், நான் முன்னமே சொன்ன மாதிரி அவர்கள் அடுத்த கட்ட நுகர்வுக்கு வந்து போக ஆரம்பிப்பாங்க. அடுத்த கட்டத்துக்கு ஒரு கம்ப்யூட்டர் வாங்குறதோ இல்லை லேப்டாப் வாங்குறதோ இல்லைன்னா வந்து டூ வீலர் அப்படி போகும்போது என்ன ஆகும்னா அங்கே நுகர்வு ஜாஸ்தி ஆகும்போது நம்ம நிறைய விவாதத்தை சொல்லியிருக்கோம், நம்ம சேமிப்பு பொருளாதாரத்திலேருந்து நுகர்வு பொருளாதாரத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். அப்போ மக்கள் கையில பணம் இருக்கும்போது அதை வந்து அடுத்த கட்டத்தில் செலவு பண்ணும்போது அதை உற்பத்தி பண்ணுகின்ற தொழிற்சாலைகள் இல்லை அதை கொடுக்கின்ற சர்வீஸ் இண்டஸ்ட்ரீஸ்க்கு வந்து அங்கே இது வேலை வாய்ப்புகள் ஜாஸ்தியாக ஆரம்பிக்கும். அங்கே வேலை வாய்ப்பு ஜாஸ்தியாகணும் என்ன ஆகும், உற்பத்தி ஜாஸ்தியாகும், வேலை வாய்ப்பு ஜாஸ்தியாகும், நிறைய மக்கள் அங்கே வந்து வேலைக்கு ஈடுபடுவது ஜாஸ்தியாகும், அப்போ அவங்களுக்கு ஊதியம் கிடைக்கும். இப்படி வந்து ஒரு சர்க்குலர் எக்கானமியை நோக்கி இந்த சட்ட சீர்திருத்தம் வந்து கொண்டு போகும். எப்போ நம்ம வந்து ஒரு சேவிங்ஸ் மக்கள்கிட்ட கொடுக்குறோமோ அது வந்து நான்கு அல்லது ஐந்து மடங்கு சுழற்சி முறை பொருளாதாரத்துல உயர்ந்து வரும். ஸோ உங்களுக்கு ஜிடிபியும் மேலே வரும். அந்த நம்பிக்கையில தான் அந்த சட்ட சீர்திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ அப்படிதான் இது வந்து எல்லா மக்களும் வந்து வரவேற்கிறார்கள்.
இன்னொன்னு இம்ப்ளிமெண்ட் பண்றப்பயே என்ன சொன்னாங்கன்னா, அந்த ஜிஎஸ்டி மாடல் வந்து ஃபெயிலியர் மாடல் அப்படி சொல்லிட்டு எல்லாருமே எதிர்த்தே இருந்தாங்க. பட் கலெக்ஷன் வைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆனனாலதான் இன்னைக்கு வந்து ஜிஎஸ்டி அந்த டாக்ஸ் ஸ்லாபே வந்து கம்மி பண்ணியிருப்பாங்க, கம்மி பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து எதிர்கட்சிகள் சொன்ன குற்றச்சாட்டை வந்து தவிடுபடி ஆக்கிருச்சு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
ஆ நிஜமா த சி தமிழ் அதாவது நமக்கு உள்ளங்கையில வந்து நெல்லிக்கனி மாதிரி உங்களுக்கு வந்து ஆன்சர் இருக்குது. நீங்களே சொல்லியிருக்கீங்க, வருமானம் உயர்ந்து கொண்டு வருகிறது. அனைத்து மாநில அரசாங்கங்களும் அவங்களோட ம நிதிநிலை அறிக்கை தாக்கல் பண்ணும்போது எங்களுக்கு வருமான வரி உயர்ந்து, அதாவது விற்பனை வரி, இந்த ஜிஎஸ்டி மூலமாக வருகின்ற விற்பனை வரி உயர்ந்து கொண்டு வருகிறது என்றாங்க. எல்லா அரசாங்கங்களும், அதாவது எல்லா அரசாங்கம், குறிப்பா பாஜக ஆளாத எதிர்கட்சி அரசாங்கங்கள் என்ன சொன்னாங்க, ஜிஎஸ்டி வந்ததுனால நாட்டுல பொருளாதாரமே வந்து மலிந்து விட்டது, நசிந்து விட்டது, எல்லாம் வந்து வாழ்வாதாரத்தை விட்டு வந்து ஊரை விட்டு ஓடி போயிட்டாங்களா, நிறைய கம்பெனிலாம் மூடிட்டாங்களா சொன்னாங்க. அப்பெல்லாம் இந்த மாதிரிலாம் யோசிக்கவே இல்லை. ஜிஎஸ்டி இங்கே குறைக்கணும் நாங்கள். ஸோ இப்போ அதை குறைச்சி ஆப்டிமைஸ் பண்ணினதுக்கப்புறம் மத் அப்போ மாநில அரசாங்கங்களுக்கு வருமானமே இருக்காதே, மாநில அரசாங்கங்களுக்கு வருமானத்தை வந்து நீங்க வந்து இழப்பை வந்து நீங்க காப்பீடு செய்வீர்களா அப்படின்னு கேட்கறாங்க. திருப்பி கொடுப்பீங்களா கேட்பாங்க. ஏன் வந்து இப்ப நீங்க அந்த முதல் முதல்ல குறிப்பிட்ட அந்த இது இருக்குல்ல, உங்களோட கோரிக்கை இருக்குல்ல, ஜிஎஸ்டி வந்து குறைக்கணும்னு சொல்றோம்ல, அப்ப ஏன் உங்களுக்கு தோணலை? குறைத்தால் நமக்கு வருமானம் குறையும்னு ஏன் உங்களுக்கு தோணலை? ஸோ ஆட்சிக்காகவும் தேர்தலுக்காகவும் வாக்குறுதிகளுக்காகவும் வந்து ஜிஎஸ்டி வந்து கொண்டு வந்தது தப்பு. ரெண்டாயிரத்தி பத்துலேயே வந்து பி சிதம்பரம் ஐயா கொண்டு வர முயற்சித்த திட்டம் தான் இது ஜிஎஸ்டி. ஓகே, அதுக்கு அதுக்கு அப்புறமா வருவோம். ஸோ அப்போ நீங்கள் வந்து ஏதாவது ஒன்றை வந்து அரசியல் பண்ணணுன்றதுக்காக வந்து ஜிஎஸ்டியை வந்து ஜாஸ்தியாக போட்டுட்டாங்க, குறைங்க குறைங்கன்னு சொல்லிட்டு இப்போ குறைத்ததுக்கு பிறகு மாநில அரசாங்கத்துக்கு வருமானம் இழப்பு ஏற்படுன்றீங்களே. அதாவது நீங்கள் வருமான இழப்பு எப்படி ஏற்படணும்னு சொல்லணும்ல. நான் சொல்றேன்ல, வருமான இழப்பு கிடையாதுங்க, மக்கள் கையில பணத்தை கொடுக்குறாங்க. மக்கள் கையில பணத்தை கொடுக்கறது வந்து எப்படி இழப்பாக நீங்க வந்து கன்சிடர் பண்ண முடியும்? சார், நீங்க மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுக்குறீங்க, வருஷத்துக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க, அனைத்து மகளிருக்கும் சொல்லிட்டு பாதி மகளிருக்கு தான் கொடுக்குறீங்க. அதுக்கு வருஷத்துக்கு ஒரு பதிமூணாயிரம் கோடி ரூபாய் நீங்க செலவு பண்றீங்க. அது நம்ம விரயம் சொல்ல முடியுமா? நீங்க என்ன சொல்லுவீங்க? விரயம் சொன்னா என்ன ஆகும்? மக்கள் கையில நாங்க கொடுக்குறோம், அவங்களுக்கு தேவையான ஆஹ், கல்வியாக இருக்கட்டும், இல்லை அடுத்த கட்ட நுகர்வுகள் வாங்குவதற்காக அதுக்காக தான் உபயோகிக்கிறாங்க. அவங்க வந்து நாங்கள் வந்து மகளிரை வந்து நாங்கள் கண்ணியமாக நடத்துகிறோம். ஸோ அந்த கண்ணியமாக நடத்துகிறோம் நீங்கள் சொன்னது இந்த இதுக்கு பொருந்தாதா? ஏன்னா மக்கள் கையில தான் திருப்பி கொடுக்குறாங்க அவங்க. நீங்கள் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு பதிலாக டைரெக்டாக நீங்கள் ஒரு பொருளை வாங்கும் போது நீங்கள் நீ நூற்றி பதினெட்டு ரூபாய் கொடுத்து ஒரு பொருள் வாங்கினீங்கன்னா நாளைக்கு நூற்றி அஞ்சு ரூபாய் கொடுத்தா வாங்க போறீங்க. செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் பதிமூணு ரூபாய் உங்களுக்கு குறைய போதில்லை. பதிமூணு ரூபாய் உங்க கையில உடனே கிடைக்குது உங்களுக்கு. நீங்கள் அடுத்த மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஸோ அப்போ கொடுக்கும்போது இந்த சேமிப்புகளின் மூலமாக மக்கள் கண்ணியத்தோடு வாழ ஆரம்பிக்க மாட்டாங்களா? அடுத்த தேவைகளுக்கான வந்து தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு போக மாட்டாங்களா? ஸோ எதற்காக நம்ம பண்றோம், ஏன் பண்றோம்ன்றதை வந்து பார்க்கணும். ஸோ எல்லாரும் வந்து எதிர் வைத்த கோரிக்கைகள், குறிப்பாக வந்து இன்சூரன்ஸ் செக்டர்லாம் வந்து அந்த லைஃப் இன்சூரன்ஸாக இருக்கட்டும், ஹெல்த் இன்சூரன்ஸாக இருக்கட்டும், அதை வந்து பூஜ்ஜியம் பண்ணியிருக்கிறாங்க, வரி இல்லாமல் நீக்கி இருக்கிறாங்க. ஸோ கோரிக்கைகள் வைத்தார்கள் அவர்கள். ஆனால் கோரிக்கை எப்போ பரிசீலிக்கணுன்றது இருக்கு. ஏன்னா அதன் மூலமாக வந்த வருமானம் இருக்கு பார்த்தீங்களா, வரி வருமானம் இருக்கு இல்லையா, இது அந்த காலத்துலேருந்து இருக்குது. யூபி அரசாங்கத்தில் போட்ட tax survey service tax on insurance பதினஞ்சு சதவீதம் சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. அது மூலமாக வந்து மாநிலங்களுக்குலாம் வருவாய் போயிட்டு இருந்தது. இப்போ பதினெட்டு பர்சன்ட் வர மாநில இந்த வரி வருவாயில பாதி பாதிக்கு பாதி ஒன்பது சதவீதம் மாநிலங்களுக்கு போச்சு, மீதி ஒன்பது சதவீதம் டெவல்யூஷன் மூலமாக திருப்பி வந்து மாநிலங்களுக்கு தான் போச்சு. அப்போ அந்த வரிகள் குறையும் போது, வருமானம் குறையும் போது அதுக்கு ஆல்டர்னேட் மெத்தட் என்னன்னு பார்க்கணும். ஸோ அதுதான் இவங்க சொல்றாங்க, இந்த அறுபதாயிரம் கோடி ரூபாய் இல்லை ஐம்பதாயிரத்து அறுபதாயிரம் கோடி ரூபாய் வந்து எஸ்டிமேட் பண்ணியிருக்கிறாங்க இல்லையா, அது வந்து மக்கள் கையில் சேமிப்பாக போகும்போது நீங்க எப்படி பன்னெண்டாயிரம் ரூபாய் மாதத்து வருஷத்துக்கு கொடுக்கும்போது திருப்பி வந்து எக்கானமில வரும்னு சொல்றீங்களோ, இந்த ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் திருப்பி பொருளாதாரத்துக்கு உள்ள வரும், சுழற்சி பொருளாதாரமாக வந்து இந்திய ஜிடிபி வந்து உயர்வதற்கான ஒரு மிக முக்கியமான ஒரு அஸ்திவாரமாக இருக்குன்றதை பார்க்குறாங்க.
இன்னொன்னு, தொடர்ந்து நம்ம பார்த்திருப்போம், இந்த டாக்ஸ் கட் ஸ்லாப் வந்து மூணு விஷயத்துல நடந்திருக்கு. ஒண்ணு கார்பரேட் டாக்ஸ்ல, அப்புறம் இன்கம் டாக்ஸ்ல, இப்ப ஜிஎஸ்டில. இந்த முடிவுகள் எடுக்கிறதுக்கான தைரியம், குறிப்பா என்டிஏ அரசாங்கத்திற்கு எடுக்கிறதுக்கான தைரியம் எங்கேருந்து வந்தது, அதுக்கான காரணமும் என்ன? ஏன்னா மூன்றுமே வந்து அதிரடியான டாக்ஸ் கட் ஸ்லாப்ல.
சரி, ஒன்று நான் சொன்ன மாதிரி குறிப்பிட்டு சொன்ன மாதிரி மக்கள் மீது உள்ள நம்பிக்கை. ஓகே, ஸோ வந்து இப்போ நம்ம வந்து எல்லா எல்லா எக்கானமியும் வந்து ஒரு ரெகுலேட்டட் எக்கானமிக்குள்ளே கொண்டு வந்ததுனால உங்கள் கையில் பணம் கொடுத்தா கூட பணம் திருப்பி இன்னொரு ஒரு பொருளாக, பொருளின் மீது செலுத்தப்படுகின்ற வரிகளாக அரசாங்கத்துக்கு திருப்பி வரும். இல்லை மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ல ஈடுபடுவார்கள். அதாவது ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கம்பெனிஸ் அவங்க வந்து முதலீடு பண்ணுறாங்கன்னா அந்த கம்பெனியில் உள்ள பாண்ட்ஸில் வாங்குவாங்க, ஷேர்ஸில் வாங்குவாங்க. அதன் மூலமாக கார்பரேட்ல உள்ள அந்த கம்பெனிகளோட இன்வெஸ்ட்மெண்ட் பெருகி வருமானம் பெருகி வளர்ச்சி பெருகி திருப்பி அரசாங்கத்துக்கே வரும். இது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இன்னைக்கு தேதியில நம்ம எப்படி வளர்ந்து வருகின்ற பொருளாதாரமாக நாலாவது இடத்துக்கு போனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ நம்மளை நம்பி வந்து கடன் கொடுப்பதற்கு அனைத்து இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்ட்ஸாக இருக்கட்டும், வேர்ல்ட் பேங்காக இருக்கட்டும் தயாராக இருக்கிறார்கள். ஏன்னா இங்கே வளர்ந்து வருகின்ற பொருளாதாரத்தில் முதலீடு பண்ணினாதான் அங்கேருந்து வருமானம் வர முடியும். நீங்கள் பாகிஸ்தானில் போய் கடன் கொடுத்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க அவங்க? அவன் வந்து துப்பாக்கியை வாங்குவான், இல்லை ஃபைட்டர் ஜெட்டை வாங்குவான், பக்கத்தில் உள்ள நாடை போயிட்டு பாம்பு போட்டு மக்களை வந்து இது பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இங்கே அப்படி கிடையாது. இங்கே வந்து நீங்கள் எதற்காக பணம் கொடுக்கிறீர்களோ, எதன் மூலமாக உங்களுக்கு வருமானம் வருதோ திருப்பி அதற்கே முதலீடு செய்யப்படுகிறது. அந்த நம்பிக்கை உலகத்தில் உள்ள அனைத்து நாடுகளுக்கும் இருக்கு. ஸோ ஏங்க இப்போ வந்து அமெரிக்கா டாரிஃப் போட்டா நம்ம மேலே? ஏன்னா நல்ல ஒரு எக்கானமிக் ஸ்ட்ராட்டஜியை பண்ணி அடுத்த அண்டை நாடாக அந்த ரஷ்யாவில் வந்து நம்மளை குரூட் ஆயிலை வந்து கம்மியான விலைக்கு நம்ம வாங்குறோம். கம்மியான விலைக்கு வாங்குறதுனால நம்ம வளர்ந்து கொண்டு வருகிறோம். அதை தாங்கிக் கொள்ள முடியல அவங்களால. ரஷ்யாலேருந்து எத்தனை பேர் வாங்குறாங்க, அமெரிக்காவும் வாங்குறாங்கல்ல, ஆனால் அவங்களுக்குலாம் வந்து டாரிஃப் போட்டுக்கிறாங்களா? இல்லையே. ஸோ யார் வளர்கிறார்களோ, யார்கிட்ட வந்து நல்ல ஒரு கெப்பாசிட்டி இருக்கோ, ஸ்கில்ஸ் இருக்கோ, அவங்கள தாக்க வேண்டும் என்பதுதான் வந்து உலக நாடுகளோட இன்னைக்கு தேர்தல், குறிப்பாக அமெரிக்காவோட நோக்கமாக இருக்கிறது. ஸோ நீங்கள் வளர்ந்து வருகிறீர்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களை வந்து அடிஷ்னல் டாரிஃப் போட்டு உங்களை கீழே அமுக்கணும், அதுதான் அவங்களோட இது. ஸோ அதையும் தாண்டி நம்ம வந்து வளர்ந்து கொண்டு வருகிறோம், அதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. யங் யங் பாப்புலேஷன் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த யூத் யுவசக்தி வந்து மிகப்பெரிய ஒரு சக்தியாக வளர்ந்து வருகிறது இல்லைங்களா? ஸோ அவர் சொல்கிறது தான், மகிழா சக்தியாக இருக்கட்டும், யுவசக்தியாக இருக்கட்டும், கிஷான். ஸோ விவசாயிகளை நம்பி வந்து விவசாயிகளுக்காக இந்த டிராக்டர்ஸ்லாம் வந்து ஜிஎஸ்டி குறைச்சிருக்கிறாங்க. டிராக்டர்ஸ்க்கு அவங்க அவங்க அந்த நிலத்துக்கு தேவையான இடுபொருட்களோட ஜிஎஸ்டி குறைச்சிருக்கிறாங்க. ஸோ எங்கே நம்ம வந்து மக்களுக்கு சலுகைகள் கொடுத்தால், எங்கே வரியை குறைத்தால் அது வந்து திருப்பி நம்ம வளர்ச்சிக்கு வித்திட்டாகும் அப்படின்ற தெரிஞ்சு கொடுக்குறாங்க. அந்த நம்பிக்கை இருக்கிறதுனால தான் கடந்த அஞ்சு வருஷமா பார்த்தீங்கன்னா கட்டமைப்புகளுக்காக அகில இந்திய அளவில் பத்து லட்சம் கோடிகளுக்கு மேலே வந்து முதலீடு பண்றோம் மத்திய அரசாங்கம்.
ஸோ பண்ணும்போது என்ன ஆகுனா திருப்பி அது வந்து உங்களுக்கு பயன் கொடுக்க வரும்போது திருப்பி மக்கள் கையிலே கொடுக்குறாங்க. அதுதான் அந்த ஒரு நல்ல ஒரு இந்த ஒரு ஸ்டோரி சொல்லுவாங்களா, சக்சஸ் ஸ்டோரி தெரிஞ்சதுனால தான் அந்த பாத்துல வந்து இந்த என்டிஏ அரசாங்கம் மூன்றாவது முறையாக பயணிக்கிறது.
அடுத்தது நிர்மலா சீதாராமன் அவர்களோட பினான்ஸ் மினிஸ்டரோட செயல்பாடுகள். ஏன்னா இக்கட்டான நிலைமை இப்ப நம்ம பார்த்திருக்கோம். இவ்வளவு பெரிய ஸ்திரத்தன்மை இல்லாதப்ப ஜிஎஸ்டி டேக்ஸ் ஸ்லாப் கட் பண்ணியிருக்காங்க, கொரோனா டைம்ல ஹேண்டில் பண்ணியிருக்காங்க, ரஷ்யா உக்ரைன் போர் இன்னும் தொடர்ந்துகிட்டு இருக்கு, அப்பயும் ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களோட செயல்பாடுகள் எப்படி இருக்கு? ஏன்னா கேலிக்கும் கிண்டலுக்கும் வந்து அதிகமா உள்ளாக்கப்பட்டவர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள். பட் இன்னைக்கு நம்ம நீங்க சொல்ற மாதிரியே தேர்டை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம், வேர்ல்டு எக்கானமில தேர்டு நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். ஸோ அவங்களோட செயல்பாடுகள் ஒரு பொருளாதார நிபுணரா உங்க பார்வையில?
சரி, கைப்புண்ணுக்கு கண்ணாடி வேணான்னு சொல்ற மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாலுல ஃப்ரஜைல் ஃபைவ் எக்கானமி, நொறுங்கி விழும் பொருளாதாரத்துல நம்ம ஐந்தாவது, அந்த ஐந்து முதல் ஐந்து நாடுகளில் ஒரு நாடாக நம்ம இருந்தோம். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு ஆண்டுகள்ல ஐந்தாவது பொருளாதாரமாக மாறி நான்காவது பொருளாதாரமாக வந்திருக்கிறோம். டெஸ்பைட் ஒரு மூன்று மிகப்பெரிய ஒரு அசாதாரண சூழ்நிலைகள் உலகத்தில் நடந்திருக்கு. நீங்க சொன்ன மாதிரியே கோவிட் பெருந்தொற்றா இருக்கட்டும், இல்லை வந்து இந்த ரஷ்யா உக்ரைன் வாரா இருக்கட்டும், இல்லை இப்போ இப்போ ட்ரம்ப் டாரிஃப் போட்டிருக்காரு பார்த்தீங்களா, இந்த மாதிரியான அசாதாரண சூ இஸ்ரேல் காசாவா இருந்தது. இதனால க்ரூட் ஆயில் வந்து எவ்வளோ விலைக்கு மேலே போகும்னா நூற்றி முப்பத்தஞ்சு டாலர் நூற்றி நாற்பது டாலர் மேலே போகும் அப்படிலாம் வந்து எதிர்பார்த்து அது டாலர்ல வாங்க மாட்டோம், நாங்கள் ருஷ்யன் ரூபாயில தான் வாங்குவோம்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ராட்டஜி மூவ் எடுத்து அனைத்து நாடுகளும் எதிர்த்த நிலையிலும், ஏன்னா நம்ம என்ன ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணினோமோ அந்த ஸ்ட்ராட்டஜி தான் அனைத்து நாடுகளும் ஃபாலோ பண்ணாங்க. அதாவது ஒரு முப்பது சதவிகிதம் டிஸ்கவுண்ட்லையா முப்பத்தஞ்சு சதவீதம் டிஸ்கவுண்ட்ல வாங்கினால அந்த ரேட்டு தான் வந்து அனைத்து நாடுகளுக்கும் ஒரு பெஞ்ச் மார்க் ரேட்டாக மாறிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நம்ம க்ரூட் ஆயில் வாங்கும் போது. ஸோ இந்த ஒரு தொலைநோக்கு பார்வை, தொலைநோக்கு ஒரு விஷனோட நீங்க ஒரு முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா உலக நாடுகளுமே அதை ஃபாலோ பண்ணினாங்க. இன்னைக்கு தேதியில பார்த்தீங்கன்னா அதுதான் எல்லாரும் ஃபாலோ பண்றாங்க, அதுதான் விஸ்வகுருன்னு சொல்றோம். ஸோ இதுக்கு மிக முக்கியமாக என்ன பண்ணா, நீங்க அந்த நிதிநிலை அறிக்கை தயாரிக்கும் போது எந்தெந்த துறைகளுக்கு எவ்வளோ எவ்வளோ மானியங்கள் கொடுக்க வேண்டும். அனைவரும் கிரிட்டிசைஸ் பண்ணாங்க, ஜிஎஸ்டி வந்ததுனால நாங்கள் எல்லாத்துக்குமே ஜிஎஸ்டி போடுறாங்க அப்படின்னாங்க. நின்னா ஜிஎஸ்டி, உட்காந்தா ஜிஎஸ்டி, தூங்கினா ஜிஎஸ்டி, படுத்தா ஜிஎஸ்டினாங்க. இதெல்லாம் அரசியல் பேசிக்கலாம். பட் நீங்க அதுக்கு முன்னாடி முப்பது சட்டங்களை போட்டிருந்தீங்களே, முப்பது சட்டங்கள், பதினேழு மத்திய அரசாங்க சட்டங்களும் பதிமூணு மாநில அரசாங்க சட்டங்களும் ஒவ்வொரு மாநிலத்திலும் சட்டங்கள் இருந்து பார்த்தீங்களா. இது எல்லாத்தையும் ஒன்றிணைத்து ஒரே சட்டமாக கொண்டு வந்ததுதான் வந்து மிகப்பெரிய ஒரு சக்சஸ். ஸோ பி சிதம்பரம் வந்து இன்னைக்கு சொல்றாரு, நீங்க இவ்வளவு நாள் காலதாமதமா பண்ணிருக்கேன், உங்களை யாரும் தடுக்கவே இல்லை, நீங்க பண்ணிருக்கலாமே, ஏன் உங்களால பண்ண முடியல?
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் இருந்தீங்கல்ல, நீங்க தான் மிகப்பெரிய சிறந்த பொருளாதார பேரறிஞர், மன்மோகன் சிங் பெரிய பொருளாதார பேரறிஞர்லாம் இருந்தாங்க இல்லையா? நீங்களாம் இருக்கும்போது நீங்க பண்ணிருக்க வேண்டியதானே? அப்போ நூத்தி இருபது கோடி மக்கள் தான் இருப்பாங்க பாப்புலேஷன்ல. அப்போ அனை ஓரளவுக்கு ஒரு மெஜாரிட்டியான ஸ்டேட்ஸ்ல நீங்க தான் ஆட்சி புரிஞ்சிருந்தீங்க. ஏன் அப்ப பண்ண முடியல உங்களால? ஸோ அந்த பண்ண முடியணும் அப்படின்னா டிசிஷன் எடுக்கிறதுக்கு ஃபினான்ஷியல் மசில் பவர் தேவை. நமக்கு எவ்வளோ வந்து ஃபினான்ஷியல் டேமேஜ் இப்போ ஆகும். ஆனால் நம்ம இன்னைக்கு வந்து டேமேஜ்னு சொல்றதை விட அதை முதலீடாக பார்க்க வேண்டும். அவர்கள் டேமேஜாக பார்த்தாங்க. ஏன்னா வந்து நீங்கள் ஜிஎஸ்டி இம்ப்ளிமெண்ட் பண்றீங்கன்னா மாநிலங்களுக்கு வருமானம் இழப்பு ஏற்படும். அந்த இழப்பை வந்து எப்படி காம்பன்சேட் பண்ண போறோம்? காம்பன்சேஷன் கொடுத்தாங்களே ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் தமிழகத்திற்கு மட்டும் அறுபத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் ஜிஎஸ்டி காம்பன்சேஷன்ஸ் கொடுத்தாங்க. ஸோ அதெல்லாம் வந்து ஒரு தொலைநோக்கு திட்டத்துல வந்து மாநிலங்களுக்கும் வரியை வந்து கொடுத்து மத்திய அரசாங்கத்துல இருக்கின்ற வரிகளை வைத்து இருக்கிற அகில இந்திய மக்களுக்கு வந்து எப்படி நம்ம வந்து திட்டத்தை கொண்டு செல்வது, அந்த மாதிரி ஒரு கிளீன் ஒரு மேப் போட்டு அந்த திட்டங்களை வந்து ட்ராக் பண்றது, டிஜிட்டலைசேஷன் பண்றது. ஏன்னா இவர்கள் பண்ணும்போது அந்த மானியங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் கொடுத்தா எண்பத்தஞ்சு பைசா வந்து வழியில செலவாயிடும், பாஞ்சு பைசா தான் வந்து அந்த கடை கடைசி பயனாளி போகும். ராஜீவ்காந்தி ஐயா சொல்லியிருக்கிறாரு. ஸோ அப்படி இருக்கும்போது ஆதாரை கொண்டு வந்து ஜம் ஜாம் இதை கொண்டு வந்து டெக்னாலஜியை கொண்டு வந்து ஜன்தன் ஆதார் மொபைல் லிங்க் பண்ணி அதன் மூலமாக யாருக்கு போக வேண்டுமோ அவர்களுக்கு உரிய நேரத்தில் போனது பணம். டக்குன்னு பட்டனை தட்டினா நேரம் அவங்க அக்கௌண்ட்ல வந்து பணம் விழும். ஸோ இதெல்லாம் கொண்டு வந்ததுனால விரயங்கள் தடுக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய்கள் வந்து இந்த லீக்கேஜை ஓவர் the period arrest பண்ணியிருக்காங்க. அந்த பணத்தெல்லாம் திருப்பி நமக்கு தான் வந்து நலத்திட்டங்களாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரியான ஒரு ஒரு தெளிவான பார்வை அதெல்லாம் இருந்ததுனால தான் வந்து நிர்மலா சீதாராமன் அவர்களால் வந்து இந்த மூன்று நான்கு அசாதாரண சூழ்நிலைக்கு வந்து அதையும் தாண்டி வந்து இவ்வளோ பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க முடியுது. இது அனைவரும் உலக பொருளாதாரத்தில் உள்ள அனைவருமே இதை வரவேற்கிறாங்க. நம்ம இங்கே அரசியல் பண்ணிட்டு இருக்கோம், அது வேற விஷயம் வச்சுக்கோங்களேன். அரசியல் பண்ணிக்கலாம், ஆனால் அது எவ்வளவு நாளுக்கு எடுபடும் தெரியாது. இல்லைன்னா வந்து மூன்றாவது முறையாக உங்களை ஆட்சியில் அமர்த்திருக்க மாட்டாங்க இல்லையா? ஸோ மக்களுக்கு தெரிந்ததுனால தான், மக்களுக்கு புரிந்தனால தான் மக்கள் பெஸ்ட் பர்ஃபார்மிங் கவர்மெண்ட்னால திருப்பி மூன்றாவது முறை கொடுத்துருக்காங்க. அதுவே இது ஒரு பெரிய சான்று நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு.